வணக்கம். MBBS BDS படிப்புகளுக்கான அகில இந்திய கலந்தாய்வு ஜூலை 21இல் ஆன்லைனில் தொடக்கம். விரிவான செய்தி பார்ப்போம். MBBS BDS படிப்புகளுக்கான அகில இந்திய கலந்தாய்வு ஜூலை 21ஆம் தேதி ஆன்லைனில் தொடங்குகிறது. MBBS BDS படிப்புகளுக்கு 2025-26ஆம் கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு ஆன்லைனில் வரும் 23ஆம் தேதி தொடங்குகிறது. இது குறித்து மருத்துவ கலந்தாய்வு குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: MBBS BDS படிப்புகளுக்கான முதல் சுற்று கலந்தாய்வு https://mcc.nic.in என்ற இணையதளத்தில் ஜூலை 21ஆம் தேதி தொடங்குகிறது. நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவ மாணவிகள் இந்த இணையதளத்தில் வரும் 21ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்குள் பதிவு செய்ய வேண்டும். 28ஆம் தேதி பிற்பகல் 3 மணி வரை கட்டணம் செலுத்தலாம். 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நள்ளிரவு 11:55 மணி வரை இடங்களை தேர்வு செய்யலாம். தரவரிசை பட்டியல் அடிப்படையில் 29, 30ஆம் தேதிகளில் கல்லூரிகளில் இடங்கள் ஒதுக்கப்படும். அதன் விவரங்கள் 31ஆம் தேதி வெளியிடப்படும். இடஒதுக்கீடு பெற்ற கல்லூரிகளில் ஆகஸ்ட் 1 முதல் 6ஆம் தேதிக்குள் சேர வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் ஆகஸ்ட் 7, 8ஆம் தேதியில் நடைபெறும். இரண்டாம் சுற்று கலந்தாய்வு ஆகஸ்ட் 12ஆம் தேதியும், மூன்றாம் சுற்று கலந்தாய்வு செப்டம்பர் 3ஆம் தேதியும் தொடங்கும். மூன்று சுற்று கலந்தாய்வு முடிவில் காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கான கலந்தாய்வு செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கும். புனே இராணுவ கல்லூரியில் உள்ள பிஎஸ்சி நர்சிங் படிப்புக்கு நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடைபெறுவதால் அந்த இடங்களுக்கும் மேற்கண்ட தேதிகளில் கலந்தாய்வு நடைபெறும். இவ்வாறு இதில் கூறப்பட்டுள்ளது. மாநில கலந்தாய்வு: தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இருக்கும் MBBS BDS இடங்களில் 15% அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு ஒதுக்கப்படுகிறது. மீதமுள்ள 85% இடங்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு இந்த மாதம் இறுதியில் தொடங்க உள்ளது. ஸோ அந்த 85% சீட்ஸ்க்கு வந்து இந்த மாதம் இறுதியில் கவுன்சிலிங் நடக்க இருக்குது. அடுத்து பாருங்கள், மொத்தமுள்ள 11,350 மருத்துவ இடங்களுக்கு நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 62,000 மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பதாரர்கள் நீட் மதிப்பெண்களை மத்திய அரசிடமிருந்து பெற்று அதன் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. விரைவில் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படுகிறது. ஸோ விரைவில் அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து வரப்போகுது. ஆல் இண்டியா கோட்டாவுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க விரைவாக விண்ணப்பிங்க. வாழ்த்துக்கள், நன்றி.